கொட்டாரக்கரா எழுதிய கதைக்கு ஜாவர் சீதாராமன் உரை எழுதியிருந்தார். நகைச்சுவையில் பிரபல நடிகராக கொடிகட்டி பறந்த சந்திரபாபு மாடி வீட்டு ஏழை என்ற படத்தை எடுக்க முயற்சித்து சிக்கலில் மாட்டிக்கொள்ள அவருக்கு பட வாய்ப்புகள் குறைய தொடங்கியிருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்காம் ஆண்டு ஆண்டவன் கட்டளை என்ற ஒரே ஒரு படத்தில் மட்டுமே நடித்திருந்தார் சந்திரபாபு. இந்தி திரையுலக ஜாம்பவான் எஸ் டி பர்மன் இசையில் பத்தினி என்ற படத்தில் இடம்பெற்ற ஓ ஜானை வாலை என்ற பல்லவி மெட்டின் சாயலில் அமைதியான நதியினிலே ஓடம் என்ற பாடல் ஆரம்பிக்கும். ஹரி காம்போதி சாயலில் இடம்பெற்ற இப்பாடல் இன்றும் இரவின் மடியில் செவியை நிரப்பி நிம்மதியை தந்து கொண்டிருக்கிறது. சிவாஜியின் திரையுலக பயணம் வெற்றி திசையில் வேகமாக சென்று கொண்டிருந்த போது அரசியல் களத்தில் திருச்சி சின்னசாமி எரிய விட்ட இந்திய எதிர்ப்பு தீக்கனல் எரிமலையாய் மாணவர்களிடம் பற்றி கொண்டிருந்தது. மாணவர் போராட்டத்தை வெகு இலகுவாக கையாண்டு விடலாம் என தப்பாக கணக்கிட்டு தலையை கொண்டு சென்று பொறியில் வைத்துக் கொண்டது காங்கிரஸ். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி திங்கள் இருபத்தாறாம் நாள் இந்திய குடியரசு தினத்தை முன்னிட்டு ஹிந்தியை ஆட்சி மொழியாக அறிவிக்க காங்கிரஸ் அரசு எல்லா ஏற்பாடுகளையும் செய்தது. காலை கதிரவன் உலக உருண்டியை எட்டி பார்க்க தன் வழக்கமான வேகத்தில் மேலே எழும்பிக் கொண்டிருந்தான். அதிகாலை நாலு மணி அளவில் கோடம்பாக்கத்தை சேர்ந்த சிவலிங்கம் என்ற இளைஞர் உடல் முழுவதும் பெட்ரோலை ஊற்றிக்கொண்டு ஹிந்தி ஒலிக, ஹிந்தி ஒலிக என்று கூக்குரலிட்டபடி தன்னைத்தானே தீ வைத்துக் கொண்டார். தீ மளமளவென எரியும் போது கூட அவர் வாயிலிருந்து ஹிந்தி ஒலிக, ஹிந்தி ஒலிக என்ற முழக்கம் ஒலித்து கொண்டே இருந்தது. ஹிந்திக்கு எதிராக தன்னை மாய்த்து கொண்ட சிவலிங்கம் மனமுடிக்காத ஒரு இளைஞர், திமுகவின் அனுதாபி. இந்த செய்தி காட்டுத்தீயாய் பரவி கொண்டிருந்த போது எல்லோர் தலையிலும் இடியாய் அந்த செய்தி வந்து விழுந்தது. சிவலிங்கம் தீக்குளித்த மறுநாள் விருகம்பாக்கத்தைச் சேர்ந்த அரங்கநாதன் ஹிந்திக்கு எதிராக தன்னை மாய்த்து கொண்டார். மரணம் அடைவதற்கு முன் ஹிந்தி ஒலிக என்பதை அழுத்தம் திருத்தமாக நாலு பேருக்கு கடிதம் எழுதியிருந்தார். காமராஜர், ராஜாஜி, அண்ணா, நெடுஞ்செழியன் என நால்வருக்கு கடிதம் எழுதிய அரங்கநாதன் தமிழை அவர்கள் வாழ வைப்பார்கள் என்று நம்பினார். அரங்கநாதன் சிவலிங்கம் தொடர்ந்த வழியை பலர் பின்பற்ற தமிழகத்தில் ஹிந்திக்கு எதிரான தற்கொலை போராட்டம் தீவிரமடைந்தது. பல இளைஞர்களின் உயிர்கள் காவு வாங்கப்பட்டன. அரசாட்சியில் இருந்த பக்தவச்சலம் தமிழர்களை கொச்சைப்படுத்துவதை இளைஞர்களின் மரணத்திலும் தொடர்ந்தார். யாரோ தூண்டிவிட்டு இவர்கள் தற்கொலை செய்திருக்க வேண்டும், இல்லையேல் அரசியல் வளர்ச்சிக்காக யாராவது இவர்களை கொன்றிருக்க வேண்டும், அல்லது வயிற்று வலி காலராவில் அவர்கள் செத்திருக்க வேண்டும் என பக்தவச்சலம் கேலி செய்து நையாண்டியாக பதிலளித்தார். பக்தவச்சலத்தின் பேச்சு எரிகிற வீட்டில் எண்ணெய் ஊற்றுவது போல கொதித்திருந்த மாணவர்களை மேலும் உசுப்பி விட்டது. போராட்டங்களும் கடையடைப்புகளும் பேருந்து மறியல்களும் தமிழகமெங்கும் நடந்தேறின. சிவாஜி மன்றத்தின் பெயர் பலகைகள் அடித்து உடைக்கப்பட்டன. கல்லூரிகளில் அமைக்கப்பட்டிருந்த சிவாஜி பாசறைகள் கூண்டோடு கலைக்கப்பட்டன. காங்கிரஸ் மீது மாணவர்களுக்கு ஏற்பட்ட வெறுப்பில் சிவாஜி மன்றம் பலிகடா ஆக்கப்பட்டது. காங்கிரஸை எதிர்ப்பதாக மாணவர்கள் நினைத்து கொண்டு சிவாஜி மன்றங்களை சூறையாடினார்கள். ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் பாதிக்கப்பட்டோர் வரிசையில் சிவாஜி மன்றத்திற்கு முதலிடம் உண்டு என்பது ஆணித்தரமான உண்மை. சிவாஜி மன்றம் இல்லை என்றால் அன்று தமிழ்நாட்டில் காங்கிரஸ் தன் கடித முகவரியையும் இழந்திருக்கும்.
திரையுலகில் பல சாதனைகளை தனதாக்கி கொண்ட சிவாஜி நடிப்பு தொழிலை தவமாக பார்த்தார். எந்த சூழலிலும் ஷூட்டிங் போகிறேன் என்று சொல்ல மாட்டார், வேலைக்கு போகிறேன் என்றுதான் சொல்லுவார். தன் தொழில் மீது சிவாஜி வைத்திருந்த பக்தி தான் அவரை உச்சாணிக்கு கொண்டு சென்றது. தன்னை சுற்றி நடக்கும் விடயங்களை உள்வாங்கி அதை தனது நடிப்பில் வெளிக்காட்டுவதில் சிவாஜிக்கு நிகர் சிவாஜிதான். அறிவியல் ரீதியாக ஒரு மனிதன் தன்னுடைய தளர்வு நிலையில்தான் தன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை உள்வாங்கிக் கொள்கிறான். சிவாஜிக்கு கருந்து முற்றிலும் பொருந்தி இருந்தது. சிவாஜி ஒரு விடயத்தை உள்வாங்கிக் கொள்ள தனது தளர்வு நிலையை தான் பயன்படுத்துவார். படிப்பறிவில்லாதவர் என்று சொல்லப்படும் அவர் எப்படி அறிவியல் தத்துவங்களை எல்லாம் புரிந்து வைத்திருக்க முடிந்தது என்பது இன்று வரை வியப்புதான். படப்பிடிப்பிற்கு தேவையான உரையாடல்களை கூட தளர்வு நிலையில்தான் மற்றவர் சொல்ல கேட்டு மனப்பாடம் செய்வார் சிவாஜி. இன்று உலகம் முழுவதையும் தன் கைப்பிடிக்குள் வைத்திருக்கும் யோகா கலை கூட தளர்வு நிலையை ஒரு அற்புதமான யோகாவாக குறிப்பிட்டுள்ளது. தளர்வு என்கிற தவநிலைக்கு சிவாஜி போய் நடிக்க இருக்கின்ற கதாபாத்திரத்திற்கு தேவையான விடயங்களை உள்வாங்கிக் கொள்வார். தளர்வு நிலையில் உள்வாங்கும் நிகழ்வுகள் அவர் மனதில் பசுமரத்தானியாய் பதிந்துவிடும். சின்ன குழந்தைகளின் செயல்களை கூட சிவாஜியால் உள்வாங்க முடிந்தது என்றால் நடிப்புத் துறையில் அவர் சித்தராக வாழ்ந்தார் என்பதுதான் உண்மை. உள்வாங்கிக் கொள்வதில் சிவாஜி தனித்தன்மையோடு எப்படி விளங்கினாரோ அதுபோல விருந்தோம்பல் செய்வதிலும் சிவாஜி தனித்தன்மை உடையவராக காணப்பட்டார். அன்னத்தை குறைவின்றி தானம் செய்கின்றவன் மரித்தாலும் உயிர் வாழ்வான் என்பது இறைநீதியின் போதனை. அப்போதனையில் சிவாஜி வாழ்நாள் முழுவதும் நிலைத்து நின்றார். அன்னை இல்லத்தில் சாப்பாட்டு அறையில் இருக்கும் மேசை ஒன்றே போதும் சிவாஜியின் விருந்தோம்பலை சொல்ல. நாற்பது பேர்கள் ஒரே நேரத்தில் அமர்ந்து சாப்பிடும் அளவிற்கு பிரம்மாண்டமான மேசை. அந்த மேசையில் உலகம் போற்றும் மாபெரும் தலைவர்களும் அமர்ந்து உணவருந்தி வருகிறார்கள். கடைநிலை தொண்டர்களும் அந்த வரிசையில் இருக்கிறார்கள். பணக்காரன் ஏழை என்ற பாகுபாடுகள் அன்னை இல்லத்தின் சாப்பாட்டு மேசைக்கு தெரியாது. எல்லோரும் சமநிலை என்ற தத்துவத்தை அந்த மேசை கற்றிருந்தது. சிவாஜி சாப்பிட அமர்ந்து விட்டார் என்றால் அவரை சுற்றி குடும்ப அங்கத்தினரோ நண்பர்களோ அமர்ந்து சாப்பிட வேண்டும் என்பது எழுதப்படாத சட்டம். படப்பிடிப்பு தளங்களிலும் சிவாஜி இதே முறையைத்தான் கையாள்வார். அவர் சாப்பிட அமரப்போகிறார் என்றால் அவரை சுற்றி ஒரு பெரிய கூட்டம் அமர்ந்து அவரோடு ரசித்து உணவை உண்ணும். சிவாஜி அசைவ பிரியர் என்பது தெரிந்த செய்தி. இடியாப்பம், பாயா, கருவாடு, மீன் வகைகள், ஆட்டுக்கால் போன்றவை சிவாஜி விரும்பி சாப்பிடும் உணவு வகைகள். கமலா அம்மாள் படப்பிடிப்பு தளங்களுக்கு சிவாஜிக்காக உணவு கொடுத்து அனுப்பினால் சுமார் இருபது பேர் சாப்பிடும் அளவிற்கு உணவை தயாரித்து கொடுத்து அனுப்புவார்கள். சிவாஜி தனியாக சாப்பிட மாட்டார் என்பது அவருக்கு தெரியும். விருந்தோம்பலை நேசித்தது போல குடும்ப உறவுகளை, நட்பு முறைகளையும் நேசித்தார் சிவாஜி. நட்பிற்காக எதையும் இழக்க தயங்காதவர் சிவாஜி என்பதை அவருடன் பழகியவர் உணர்வர். சிவாஜி நட்பு வட்டாரத்தில் முதன்மையாக இருந்தவர்கள் V K Ramasamy, M R Santhanam, K Balaji, Muthumanickam, மோகன் ஆர்ட்ஸ் மோகன், சேலம் செல்லமுத்து, அன்பில் தர்மலிங்கம், காவல்துறை அதிகாரி ராஜகுரு என பட்டியல் நீளும். தனது நண்பர்களோடு சிவாஜி இணையும் நாட்கள் கொண்டாட்டத்தின் உச்சமாக இருக்கும். சிவாஜி உற்சாகமாக இருக்கிறார் என்பதை பறைசாற்ற அவர் வாயில் முணங்கும் பாடல்களே அடையாளம்.
எந்த ஒரு மனிதனும் மகிழ்ச்சியில் மூழ்கும் போது அவனிடம் அவனையும் அறியாது ஏதோ ஒரு பாடல் முனங்கலாக வெளிவரும். சிவாஜி மகிழ்ச்சியில் இருக்கும்போது திருவிளையாடல் படத்தில் இடம்பெற்ற பார்த்தால் பசுமரம் படுத்துவிட்டால் நெடுமரம் என்ற பாடலையும், தூக்கு தூக்கியில் இடம்பெற்ற குரங்கிலிருந்து மனிதன் பிறந்தான் என்ற பாடலையும் முணங்குவார். தனது நண்பர்களோடு இருக்கும் பொழுதும் விருந்தோம்பலிலும் விலங்குகளை வேட்டையாடுவதிலும் அதிக நேரத்தை செலவிடுவார். அதிலும் மீன் வேட்டையாடுவதிலும் சிவாஜிக்கு எல்லையில்லாத ஆனந்தம். சிவாஜியின் நெருங்கிய நண்பர்களில் ஒருவர் முத்துமாணிக்கம். இவரது தோட்டத்தில் உள்ள நீர்நிலைகளில் அவுரி மீன் என்ற ஒரு வகை மீன் உண்டு. இந்த மீன் விரால் மீன் போன்ற அமைப்பில் இருக்கும். அவுரி மீன்கள் நீர்நிலைகளின் மேற்புறத்தில் தான் நீந்தி கொண்டிருக்கும். ஒரு முறை கோவை வந்திருந்த சிவாஜி தோட்டத்து நீர்நிலைகளில் காணப்பட்ட அவுரி மீனை வேட்டையாடி பொழுதை கழிக்க விரும்பி தனது நண்பர்கள் மற்றும் தோட்டத்தில் வேலை செய்யும் சிலருடன் நீர்நிலைக்கு சென்றார். மீன் வேட்டைக்கு குதிரை வேகம் குறைவாக உள்ள துப்பாக்கிகள் தான் பயன்படுத்துவார்கள். துப்பாக்கியை வைத்து மீனை சுட்டவுடன் குண்டடிப்பட்ட மீன் நீரின் அடிப்பாகத்தை நோக்கி விரையும். அப்போது நீச்சல் தெரிந்தவர்கள் நீர்நிலையில் குதித்து லாவகமாக மீனை பிடித்து மேலே கொண்டு வருவர். சிவாஜி மீன் ஒன்றை சுட்டதில் குண்டடிப்பட்ட மீன் நீரின் அடிப்பாகத்தை நோக்கி விரைய அருகில் இருந்த ஒருவர் நீர்நிலையில் குதித்து மீனை பிடிக்க விரைந்தார். சிவாஜி ஆவலோடு பார்த்து கொண்டிருக்க மீன் பிடிக்க குதித்தவர் நீர்நிலையில் நீந்த தெரியாது தவித்து கொண்டிருந்தார். நீச்சல் தெரியாத அவர் சிவாஜி வேட்டையாடிய மீனை பிடிக்க வேண்டும் என்ற ஆவலில் தன்னையும் மறந்து நீர்நிலையில் குதித்து விட்டார். நிலைமையை புரிந்து மற்றவர்கள் நீர்நிலையில் குதித்து அவரை காப்பாற்றி வந்தார்கள். தன் மீது அளப்பரிய பாசம் வைத்திருந்த அந்த மனிதனின் அன்பை கண்டு நெகிழ்ந்த சிவாஜி கை நிறைய பணத்தை அள்ளி கொடுத்தார். விருந்தோம்பல், நட்பு, வேட்டை என தனக்கென்று ஒரு தனித்துவத்தை கொண்ட சிவாஜி மரத்தமிழனாகவும் வாழ்ந்தார். தமிழையோ தமிழனையோ யார் குறைவாக மதிப்பிட்டாலும் அவர்களை தட்டி கேட்க சிவாஜி என்றும் தயங்கியதே இல்லை. ஒரு முறை தெலுங்கு நடிகர் நாகேஸ்வர ராவ் மேடை ஒன்றில் தமிழர்களை சற்று குறைவாக மதிப்பிட்டு பேசிவிட நாகேஸ்வர ராவ் தனது நண்பன் என்று கூட பாராமல் அவரை மேடையிலேயே துணிந்து கண்டித்தவர் சிவாஜி. சென்னையில்தான் திரைப்படம் தயாரிக்கும் அரங்கங்கள் இருந்தன. தெலுங்கு, கன்னடம், மலையாளம், தமிழ் ஆகிய நான்கு மொழிகளில் தயாராகும் பெரும்பாலான படங்கள் சென்னையில் வைத்துதான் படப்பிடிப்பை நடத்தின. இதனால் பிற மொழி கலைஞர்களும் சென்னைவாசியாக மாறியிருந்தனர். நாகேஸ்வர ராவ் சென்னையில் தங்கித்தான் தெலுங்கு மொழி படங்களில் நடித்து கொண்டிருந்தார். தொடரும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு ஆந்திர மாநில அரசு தன் மாநில கலைஞர்களை பெருமைப்படுத்தும் விதமாக ஆந்திராவில் படப்பிடிப்பு அரங்கங்களை உருவாக்கி படப்பிடிப்புகளை ஆந்திராவில் நடத்த அழைத்தது. நாகேஸ்வர ராவ், அஞ்சலி தேவி போன்ற ஆந்திர மாநில கலைஞர்கள் தங்கள் இருப்பிடத்தை ஆந்திராவுக்கு மாற்றினார்கள். அந்த காலகட்டத்தில் நாகேஸ்வர ராவ் நடித்த எங்கள் செல்வி என்ற திரைப்படம் கடைசி நாளாக சென்னையில் ஓடிக்கொண்டிருந்தது. படத்தின் கடைசி நாளை கொண்டாடும் விதமாக திரையுலகத்தினருக்கு விருந்து ஒன்றை நாகேஸ்வர ராவ் ஏற்பாடு செய்திருந்தார்.
அவ்விருந்தில் சிவாஜியும் கலந்து கொண்டார். விருந்து மேடையில் பேசிய நாகேஸ்வர ராவ், நான் படத்தில் நன்றாகத்தான் நடிக்கிறேன், ஆனால் இங்குள்ள தமிழர்களுக்கு அது பிடிக்கவில்லை. பத்திரிகைகளை தூண்டிவிட்டு என்னை திட்டுறாங்க. அப்படிப்பட்ட தமிழர்களுக்கு நன்றி சொல்லிவிட்டு கிளம்பத்தான் இந்த விருந்து என தமிழர்களை குறைவாக மதிப்பிடும்படி பேசினார். நாகேஸ்வர ராவின் இந்த பேச்சு மேடையில் இருந்த சிவாஜியை முகம் கோணச் செய்தது. கடைசியில் பேச வந்த சிவாஜி ஒரு தமிழனாக மேடையில் நெஞ்சு நிமிர்த்தி நின்றார். இந்திய தேசியத்தின் மீது பற்று வைத்திருந்த சிவாஜி எந்த சூழலிலும் தமிழை விட்டு கொடுத்ததில்லை. கோடி கொடுத்தாலும் தமிழுக்கு ஒரு இழுக்கு என்றால் பார்த்து கொண்டிருக்க மாட்டேன் என சிவாஜி பல மேடைகளில் பேசியது உண்டு. அன்பு நண்பர் நாகேஸ்வர ராவ், உங்களை உங்கள் மாநிலம் கூப்பிடுகிறது. மறுக்க முடியாமல் நீங்கள் இங்கிருந்து கிளம்புகிறீர்கள். அதிலே நீங்கள் ஏன் தமிழர்களை குற்றம் சொல்ல வேண்டும்? நீங்கள் நடித்த தேவதாஸ் என்ற தெலுங்கு படம் தமிழில் மொழி மாற்றம் செய்யப்பட்டு வெளிவந்த போது அதையும் நூறு நாள் ஓட்டியவன் தமிழன். மாயக்குதிரை என்ற இன்னொரு படமும் நூறு நாட்கள் ஓடியிருக்கிறது. அந்த படத்தையும் நீங்கள் கேவலமாக குறிப்பிட்ட தமிழன் தான் நூறு நாட்கள் ஓட்டினான். உங்களுக்கு அதிக பணம் கிடைக்கிறது என்கிற நோக்கத்திற்காக நீங்கள் ஆந்திரா போகிறீர்கள். அதற்காக தமிழனை நீங்கள் குறை சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? என்னை மேடையில் வைத்துக்கொண்டு என் இனத்தை நீங்கள் பழித்து பேசினால் ஏற்றுக்கொள்ள என்னால் எப்படி முடியும்? என் ரத்தத்தில் ஓடுவது தமிழ் ரத்தம். அதற்கு உணர்ச்சியும் மானமும் உண்டு. என் இனத்தை பழிப்போர் யாராயிருந்தாலும் என் மனம் ஏற்காது. நீங்கள் பேசியது தவறு என சிவாஜி ஆவேசமாக தன் கண்டனத்தை அழுத்தமாக வைத்தார். நாகேஸ்வர ராவ் அவசரப்பட்டு சொற்களை விட்டுவிட்டதை எண்ணி வருந்தினார் என்பது தனி விடயம். தமிழனுக்கு ஒரு சின்ன அவமானம் நிகழ்ந்தாலும் எதை பற்றியும் கவலைப்படாமல் அவமானப்படுத்தியவரை கண்டித்து எச்சரிக்கை செய்த சிவாஜியின் குணத்தை தலை கொடுத்து தமிழ் காத்ததாக நடிக்கும் தலைவர்களிடம் தேடினால் அது நமது முட்டாள்தனமாகிவிடும். செய்நன்றி காட்டுவதிலும் சிவாஜிக்கு நிகராக யாரையும் அடையாளம் காட்ட முடியாது. சிறு வயதில் நாடகங்களில் சிவாஜி நடித்து கொண்டிருந்த போது அவருக்கு முதன்மையான வேடங்களை வாங்கி கொடுத்து ஊக்கப்படுத்தியதில் எம் ஆர் ராதாவிற்கு முதன்மை பங்கு உண்டு. திரையுலகில் சிவாஜி அறிமுகமாகி முன்னேறி பிரபலமான கதாநாயகனாக நடித்து கொண்டிருக்கும் போது பாகப்பிரிவினை படத்தில் எம் ஆர் ராதாவோடு இணைந்து நடிக்கும் வாய்ப்பு ஏற்பட்டது. நாடக உலகில் தனக்கு பெரும் ஆதரவாக விளங்கிய எம் ஆர் ராதாவிற்கு முன் தெரிந்தோ அல்லது தெரியாமலோ எந்த விதமான மரியாதை குறைவான நிகழ்வுகளும் நடந்துவிடக்கூடாது என சிவாஜி மரியாதை நிமித்தமாக எம் ஆர் ராதா முன் நிற்பதையும் பெரும்பாலும் தவிர்த்தார். ஒரு நாள் படப்பிடிப்பு நடைபெற்று கொண்டிருந்த பரபரப்பான சூழலில் எம் ஆர் ராதா சிவாஜியின் நெருங்கிய நண்பரான மோகன் ஆர்ட்ஸ் மோகனிடம், என்னப்பா மோகன், படப்பிடிப்பு வந்த நாளிலிருந்து பார்க்கிறேன், கணேசன் நம்ம முன்னால நிற்கவே மாட்டேன் என்கிறான். சிகரெட் குடிக்க மறைவா போறான் போல. அவனுக்கு இருக்க புகழுக்கு என் முன்னால் ஸ்டைலா சிகரெட்டை தூக்கி போட்டு பிடிக்கலாம், எதற்கு போய் மறைவாய் என்றார்.
ஆனால் கடைசி வரை தன் நிலையில் எந்த மாற்றத்தையும் சிவாஜி கொண்டு வரவில்லை. தன் மீது சிவாஜி கொண்டிருந்த மரியாதையை நினைத்து எம் ஆர் ராதா புலங்காகிதம் அடைந்து சிவாஜியை பெருமைப்பட குறிப்பிட ஆரம்பித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழு சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என்பது திமுகவின் இலக்கு. மக்களிடம் தங்கள் கட்சி கொள்கையை கொண்டு செல்ல தலை சிறந்த பேச்சாளர் பட்டாளத்தையே கையில் வைத்திருந்த திமுக அசுர பலத்தில் பரப்புரையை முடுக்கிவிட்டது. தேர்தல் நடைபெற இரண்டு ஆண்டுகள் இருந்த நிலையில் திமுகவின் பரப்புரை வியூகம் காங்கிரஸை தள்ளாட வைத்தது. போதாத குறைக்கு பக்தவச்சலத்தின் திறமையற்ற நிர்வாகம் மக்களிடையே வெறுப்பை தான் சம்பாதித்து கொடுத்தது. திமுக கையாண்ட பரப்புரை வியூகத்தை காங்கிரசும் கையாள திட்டமிட்டு தங்கள் கட்சியில் இடம் பிடித்திருந்த முதன்மை தலைவர்களையும் சிறந்த பேச்சாளர்களையும் களத்தில் இறக்கியது. P G Karuthiruman, Nellai Jebamani, Ananthanayaki, Appanraj, Thalapathy Shanmugam, Purasai Kumaran, Nathigam Ramasamy, T Sengalrayan, Pattukkottai Rahim, Gregory, Thirukkuralar V Munusamy ஆகியோர் காங்கிரசின் பரப்புரையாளர்கள் பட்டியலில் இடம் பிடித்தனர். இந்த பட்டியலில் இருந்தவர்களில் தொண்ணூறு விழுக்காட்டினர் சிவாஜி மன்றத்தினால் அடையாளம் காட்டப்பட்டவர்கள். காங்கிரசின் ஆணிவேரிலிருந்து சல்லிவேர் வரை சிவாஜி மன்றமாக இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தோராம் ஆண்டு திமுகவிலிருந்து விலகி தமிழ் தேசிய கட்சி என்ற அமைப்பை கண்டிருந்த ஈ வே இ சம்பத், கண்ணதாசன் ஆகியோர் தங்கள் கட்சியை காங்கிரசோடு இணைத்தார்கள். இந்த இடத்தில் ஒன்றை குறிப்பிட்டே தீர வேண்டும். தமிழ் தேசிய கட்சியை தொடங்கிய சம்பத் நிதி நெருக்கடியில் சிக்கிய போது அக்கட்சிக்கு நிதி அளித்தவர்களில் சிவாஜியும் ஒருவர். அதுபோல அக்கட்சியை காங்கிரசோடு இணைய வைத்து காங்கிரஸை பலப்படுத்தியதிலும் சிவாஜியின் பங்கு முதன்மையாக அமைந்தது. திமுகவின் எதிர்ப்பு பரப்புரையில் சம்பத்தும் கண்ணதாசனும் தீவிர களப்பணியாற்றினர். சம்பத் மேடையில் பேச ஆரம்பிக்கும் போது திமுகவினருக்கு நடுக்கம் வந்துவிடும். நாவன்மையில் சம்பத்துக்கு நிகர் என்று காங்கிரஸில் யாரையும் குறிப்பிட முடியாது. சம்பத்தின் கம்பீரமான உருவமும் எவரையும் கவர்ந்து இழுக்கும் சொல்லாற்றலும் பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் சுகமானவை. சிலருக்கு படிக்க தெரியும், ஆனால் படித்ததை அழகுற எடுத்து விளக்கி கூற தெரியாது. சம்பத் தான் கற்ற விடயங்களை அழகுற எடுத்து கூறும்போது கேட்பதற்கு ரம்மியமாக இருக்கும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு தஞ்சை ராமமூர்த்தி தமிழ் தேசிய கட்சியின் சார்பில் விடுதலை தின விழா நிகழ்ச்சி ஒன்றை பிரம்மாண்டமான முறையில் தஞ்சையில் ஏற்பாடு செய்திருந்தார். மாநாட்டு செலவிற்கு சிவாஜி கணிசமான தொகையை நிதியாக கொடுத்தார். சிவாஜி தன் மீதும் தன் கட்சி நண்பர்கள் மீதும் காட்டிய அன்பு சம்பத்தை திகைக்க வைத்தது. தமிழ் தேசிய கட்சிக்கு சிவாஜி மறைமுகமாகவோ நேரடியாகவோ செய்த பல உதவிகள் அக்கட்சியினரிடம் சிவாஜிக்கு நன்மதிப்பை ஏற்படுத்தியது. தமிழ் தேசிய கட்சியின் முதல் மாநில மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள சிவாஜியை அழைத்தனர். சிவாஜியும் கலந்து கொண்டார். சிவாஜியுடன் குன்றக்குடி அடிகளார் மற்றும் பலர் அவ்விழாவில் கலந்து கொண்டனர். தமிழ் தேசிய கட்சி தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து காங்கிரஸில் இணைந்த காலம் வரை காமராஜருக்கு ஆதரவு தெரிவிப்பதில் அக்கட்சி முதன்மையாக இருந்தது.
காங்கிரஸ் பேரியக்கத்தில் பேச்சாற்றல் கொண்ட தலைவர்கள் ஒரு சிலரே இருந்த காரணத்தால் சம்பத் காங்கிரசுக்கு வந்தால் திமுகவிற்கு சரியான பதிலடி கொடுக்க முடியும் என சிவாஜி திட்டமிட்டு தமிழ் தேசிய கட்சியை காங்கிரசுடன் இணைக்க வழி ஏற்படுத்தி அதில் வெற்றியும் கண்டார். சிவாஜியோடு நெருக்கமான தொடர்பு வைத்திருந்த சம்பத் தனது இயக்கத்தை காங்கிரஸில் இணைத்த பின் சிவாஜியுடன் இணைந்து தனி அணியாக காங்கிரஸில் செயல்பட்டார். பழைய பகைமையை மறந்து சிவாஜியின் படங்களுக்கு பாடல்களை எழுதி கொண்டிருந்த கண்ணதாசனும் சிவாஜியுடன் நெருக்கத்தை வளர்த்து கொண்டார். திமுகவிற்கு எதிராக காங்கிரஸ் பேரியக்கம் களமிறக்கிய பரப்புரை குழுவில் சம்பத்தும் கண்ணதாசனும் முதன்மை இடத்தை பிடித்தனர். சிவாஜியுடன் களத்தில் நின்ற இவர்கள் தலைமையில் திமுகவை எதிர்த்து காங்கிரஸ் பரப்புரை களத்தில் இறங்கியது. சம்பத்துடன் பிரபல இலக்கியவாதியான ஜெயகாந்தனும் இணைந்து காங்கிரசுக்கு ஆதரவாக கைகோர்க்க சிவாஜியின் கரம் காங்கிரஸில் வலுவான இடத்தை பிடித்தது. பரப்புரை குழுவில் இடம் பிடித்திருந்த பெரும்பாலானோர் சிவாஜியாலும் சிவாஜி மன்றத்தாலும் வளர்க்கப்பட்ட காரணத்தினால் சிவாஜி மன்றம் அனைவருக்கும் குருகுலமாக மாறியது. காங்கிரஸ் இயக்கத்தின் அடையாளமாக மாறியிருந்த சிவாஜி மன்றம் காங்கிரசின் அங்கமாக மாறியது. சிவாஜியோ சிவாஜி மன்றமோ இல்லாமல் காங்கிரஸில் எந்த நிகழ்வுகளும் நடத்த முடியாது என்ற சூழல் எங்கும் காணப்பட்டது. சிவாஜியின் வளர்ச்சியை காங்கிரஸில் ஒரு சிலரால் செரிமானம் செய்ய முடியவில்லை. சிவாஜிக்கு எதிராக ஒரு அணியை உருவாக்க முனைந்தார்கள். ஆனந்த் திரையரங்கு உரிமையாளர் ஜி உமாபதி, தமிழ் சினிமா ஆசிரியர் கரீம் ஆகியோர் எம்ஜிஆரை காங்கிரஸ் நிகழ்வுகளுக்கு அழைத்து சிவாஜிக்கு சங்கடத்தை ஏற்படுத்த விளைந்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் எட்டாம் நாள் பெரியார் திடலில் எம்ஜிஆரை சிறப்பு விருந்தினராக அழைத்து காமராஜரின் பிறந்த நாளை கொண்டாட திட்டமிட்டு எம்ஜிஆரை அணுகினார்கள். காமராஜர் பிறந்த நாள் விழாவில் திமுகவில் ஆற்றல் மிகுந்தவராக கருதப்படும் எம்ஜிஆர் கலந்து கொள்கிறாரா? காமராஜர் இதற்கு சம்மதித்து விட்டாரா என்ற வினாக்களும் அப்படி எதுவும் நடைபெற வாய்ப்பு இல்லை என்ற பேச்சும் முதன்மையாக இருந்தது. சிவாஜியை மட்டம் தட்ட வேண்டும் என சிலர் தன்னலத்தில் ஏற்பாடு செய்யும் இவ்விழாவில் காமராஜர் கண்டிப்பாக கலந்து கொள்ள மாட்டார் என சிவாஜியின் ஆதரவாளர்கள் நம்பினார்கள். பத்திரிகைகளும் அதே எண்ணத்தை தான் பிரதிபலித்தன. ஆனால் வந்த செய்திகள் எம்ஜிஆருடன் ஒரே மேடையில் தோன்ற காமராஜர் சந்தித்து விட்டார் என்பதே. காங்கிரஸ் மேல் தன் உயிரையே வைத்திருந்த சிவாஜிக்கு காயத்தை ஏற்படுத்தும் நோக்கில் திட்டமிட்டு ஏற்பாடு செய்த நிகழ்ச்சியில் எம்ஜிஆரும் கலந்து கொள்ள சம்மதித்தார். விழாவன்று பெரியார் திடல் பரபரப்பாய் காணப்பட்டது. காங்கிரஸ் கூட்டத்தில் காமராஜர் படங்கள் இடம்பெற்றது போல எம்ஜிஆரின் படங்களும் இடம்பெற்றன. காமராஜரின் அறுபத்து மூன்றாவது பிறந்தநாள் விழா என்ற முகப்பு மேடையை அலங்கரித்தது. காமராஜரும் எம்ஜிஆரும் ஒரே மேடையில் அமர்ந்தனர். காமராஜரை வாழ்த்தி எம்ஜிஆர் ஆற்றிய வாழ்த்துரை ஹைலைட்டாக அமைந்தது. நீண்ட அந்த சொற்பொழிவில் எம்ஜிஆர் தன்னை காங்கிரஸ்காரராகவும் திமுக ஆதரவாளராகவும் காட்டிக்கொண்டார்.
தொடரும். காமராஜரின் பிறந்தநாள் தின விழாவில் நானும் கலந்து கொண்டு அவர் நீடூழி வாழ வேண்டும் என்று வாழ்த்தும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தமைக்கு பெருமைப்படுகிறேன். இங்கே பேசிய சிலர் காமராஜரின் சேவைகளை, தொண்டினை, அவர் பட்ட தொல்லைகளை பற்றி குறிப்பிட்டார்கள். தலைவர் காமராஜர், தோழர் காமராஜர், ஐயா காமராஜர் என்று பலர் பலவாறு அழைக்கும் நிலைமையை காமராஜர் அடைந்திருக்கிறார். எல்லோராலும் அவர் பாராட்டப்பட வேண்டியவர், பாராட்டப்பட வேண்டும். நண்பர் சிவாஜி கணேசன் எங்கள் கட்சியில் இருந்துவிட்டு போனவர். அவருடைய கட்டபொம்மன் நாடகத்திற்கு எங்கள் தலைவர் அண்ணாதுரை போய் எங்கிருந்தாலும் வாழ்க என்று வாழ்த்தினார். நம்மை விட்டு போய்விட்டாரே என்ற எண்ணத்திற்கு இடமில்லை. அதுதான் அரசியல் பண்பு. காமராஜர் என்னை விட்டு போகவில்லை, நான் அவரை விட்டு வந்தவன். பாராட்டப்பட வேண்டியவரை நான் பாராட்டியே ஆக வேண்டும். திமுக கழக பொதுக்குழு உறுப்பினன், அண்ணாதுரையின் வழி நடப்பவன். அவர் கொள்கை எனது உயிர். அப்படிப்பட்ட நான் காமராஜரையும் ஐயாவையும் பாராட்டாமல் வேறு யாரை பாராட்ட முடியும்? இப்போது நமது தலைவர் காமராஜரை பாராட்டி பேசுகிறேன். நமது தலைவர் என்று நான் சொல்லுவது மக்கள் ஏற்ற தலைவர் அவர். அதனால் நமது தலைவர் என்று சொல்லுகிறேன். ஏழைகளை வாழ வைக்க வேண்டும் என்று காமராஜர் சொல்கிறார். நானும் அதை சொல்கிறேன். நாம் காமராஜரை வணங்கித்தான் ஆக வேண்டும். தலைவர் காமராஜரை பற்றி நல்ல அபிப்பிராயம் எனக்கு உண்டு. இங்கே ஒருவர் பேசும்போது காமராஜரை சந்தனத்திற்கு ஒப்பிட்டார். அதை நான் ஏற்க மாட்டேன். அவர் ஓர் உதய சூரியன். சந்தனம் தேயக்கூடியது, சூரியன் எப்போதும் நிலைத்து இருக்கக்கூடியது. ஆகவே காமராஜர் உதய சூரியன். எம்ஜிஆர் பேசி முடித்த பொழுது எழுந்த கைதட்டல் அடங்க வெகு நேரமானது. காங்கிரஸ் கூட்டத்தில் எம்ஜிஆர் கலந்து கொள்கிறார் என்ற செய்தி வெளிவரத் தொடங்கியதும் திமுகவிலும் சலசலப்பு. ஆனால் எம்ஜிஆர் அதை ஒரு பொருட்டாக நினைக்கவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்தாம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் இடையே ஒரு பதட்டமான சூழல் உருவானது. வெள்ளையர்கள் இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்த காலகட்டத்தில் பாகிஸ்தானும் இந்தியாவும் ஒரே நாடாக இருந்தது. அப்போதே காஷ்மீர் பற்றிய சர்ச்சைகள் தலைதூக்க ஆரம்பித்து விட்டன. இந்தியா விடுதலை அடைந்த வேளையில் பாகிஸ்தான் பிரிந்து தனி நாடாக உருவாகியிருந்தது. அந்த சூழலில் சர்ச்சைக்குரிய காஷ்மீர் பகுதியை தன்னுடன் இணைத்துக் கொள்ள திட்டமிட்டு பாகிஸ்தான் அதற்கான வேலைகளில் தீவிரம் காட்டத் தொடங்கி இந்தியாவை எதிர்க்க தொடங்கியது. காஷ்மீர் மன்னரோடு இந்தியா போட்டுக்கொண்ட ஒப்பந்தத்தின்படி காஷ்மீர் இந்தியாவின் பகுதியாக அறிவிக்கப்பட காஷ்மீர் பகுதிக்காக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் நடைபெற்ற மோதல்கள் முதலாவது காஷ்மீர் போர் என்று அழைக்கப்பட்டன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் இந்தியாவுடன் மோதலை தொடங்கிய பாகிஸ்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்தாம் ஆண்டு காஷ்மீர் கோரிக்கையை முன்னிறுத்தி மீண்டும் ஒரு மோதலை உருவாக்கியது. கிபிரால்டார் நடவடிக்கை என்ற பெயரில் பாகிஸ்தான் இரண்டாவது காஷ்மீர் போரை தொடங்கியது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் திங்கள் ஐந்தாம் நாள் அறுநூறு பாகிஸ்தான் படைகள் இந்தியாவுக்குள் ஊடுருவியது. இந்திய பகுதிகளை தனதாக்கிக் கொள்ள முனைந்தது. அப்போது இந்திய தலைமை அமைச்சராக பொறுப்பேற்றிருந்த லால் பகதூர் சாஸ்திரி திறமையற்றவராக இருப்பார் என தவறாக கணக்கிட்டு பாகிஸ்தான் இந்த நடவடிக்கைகளில் இறங்கியது. லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் நினைத்ததற்கு நேர் எதிராக இருந்தார். சீனாவுடன் நடந்த போரின் போது நேரு தயங்கி தயங்கி எடுத்த முடிவுகளைப் போல் அல்லாமல் லால் பகதூர் சாஸ்திரி திடமான முடிவை எடுத்து பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்க இந்திய இராணுவத்துக்கு கட்டளை கொடுத்தார். போர் பிரகடனப்படுத்தப்பட்டது. ஏப்ரலில் தொடங்கிய போர் செப்டம்பர் வரை தொடர்ந்தது. இந்திய பகுதிகளான டித்வால், யூரி, பஞ்ச் ஆகிய இடங்களை பாகிஸ்தான் பிடித்தது. பாகிஸ்தானின் முன்னேற்றத்தை தடுத்து பதிலடி கொடுத்து பாகிஸ்தானின் பல இடங்களை தன்வசமாக்கி கொண்டது இந்திய விமானப்படை. பாகிஸ்தானுக்குள் அசுர பலத்தில் முன்னேறி கொண்டிருந்த இந்திய விமானப்படைக்கு ஒரு பெரிய அடியை திருப்பி கொடுக்க வேண்டும் என்ற நோக்கோடு பாகிஸ்தான் படை இரவோடு இரவாக சுக்னூர் பகுதிக்குள் ஊடுருவ முனைந்திட இந்திய விமானப்படை திறம்பட செயல்பட்டு அந்த முயற்சியை முறியடித்தது. லால் பகதூர் சாஸ்திரி கொடுத்த ஒத்துழைப்பிலும் துணிவிலும் இந்திய படை பாகிஸ்தானுக்குள் முன்னேற ஆரம்பித்தது. இந்திய படையின் மிகவும் பலம் பொருந்திய பதினெட்டாவது பிரிவின் டாங்கிகள் லாகூர் வரை முன்னேறிட பாகிஸ்தான் படை திணற ஆரம்பித்தது. நிலைமை மோசமடைவதை உணர்ந்த பாகிஸ்தான் உலக நாடுகளின் உதவியை நாடியது. செப்டம்பர் பத்தாம் நாள் மலைச்சாரல் விட்டு விட்டு பெய்து கொண்டிருந்தது. கடைசி முயற்சியாக பாகிஸ்தான் படைகள் தன் பலம் அனைத்தையும் திரட்டி கொண்டு அமிர்தசரஸ் நகரை கைப்பற்றி இந்தியாவுக்குள் நுழைய முயன்றது. அம்முயற்சியும் தோல்வியை தழுவ இந்திய இராணுவம் தன் பலத்தை மெய்ப்பித்தது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் நடைபெற்று கொண்டிருக்க போரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் இராணுவ வீரர்களுக்கும் பொருள் உதவி செய்திட அரசாங்கத்திற்கு நிதி உதவி தேவைப்பட்டது. மக்களிடம் போர் நிதி கேட்பதுதான் சரியான செயலாக இருக்கும் என்பதை புரிந்து கொண்ட லால் பகதூர் சாஸ்திரி மக்களிடம் போர் நிதி கேட்டு கோரிக்கை விடுத்தார். காங்கிரஸ் கட்சியின் அனைத்து செயல்பாடுகளையும் விமர்சித்து எதிர்ப்பு காட்டிக் கொண்டிருந்த இந்திய கம்யூனிஸ்ட், பாரதிய ஜனதா கட்சியின் முன்னோடியான ஜனசங்கம், திமுக, சுதந்திர கட்சி போன்றவை வேற்றுமை மறந்து சாஸ்திரியோடு இணைந்து பாகிஸ்தான் போரை முடிவுக்கு கொண்டு வர முயற்சி எடுத்தன. காமராஜர் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் அகில இந்திய தலைவர் பொறுப்பில் இருந்தார். போர் முனைக்கு சென்று வீரர்களை சந்தித்து உற்சாகப்படுத்தினார். காமராஜரை கண்ட இந்திய வீரர்கள் அண்ணன் வாழ்க என ஹிந்தியில் மகிழ்ச்சி முழக்கமிட்டது இன்றும் காதுகளில் ஒலித்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாநிலத்திலும் மக்கள் தாமே முன்வந்து தேசிய நிவாரண நிதியை தங்களால் முடிந்த அளவுக்கு வழங்கினார்கள். தென்னிந்தியாவில் திரைப்படக் கலைஞர்கள் தங்களின் உணர்வுகளை வெளிப்படுத்த நிதி பெறும் நிகழ்ச்சி ஏற்பாடுகளை செய்தார்கள். நேரு விளையாட்டு அரங்கத்தில் தென்னிந்திய திரைப்பட கலைஞர்கள் பங்கேற்கும் மட்டைப்பந்து போட்டி நடைபெற்றது. தென்னிந்தியாவில் புகழ் பெற்றிருந்த கலைஞர்கள் அனைவரும் கலந்து கொண்டார்கள். சிவாஜி ஸ்ரீதர் தலைமையில் எழுபத்தைந்து கலைஞர்களை கொண்ட ஒரு குழு தமிழகத்தின் முதன்மையான இடங்களில் கலை நிகழ்ச்சி நடத்த நிதியை திரட்டியது. திருச்சி, மதுரை, வேலூர், கடலூர், கோயம்புத்தூர், சேலம், திருநெல்வேலி ஆகிய நகரங்களில் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
Gemini, Savitri, Jayalalithaa, M S Viswanathan, Sirkazhi Govindarajan, P B Srinivas, P Susheela, L R Eswari, Chitralaya Gopu என பலர் கலந்து கொண்டு பதினேழு லட்சம் ரூபாயை நிதியாக திரட்டினார்கள். இருபத்தொன்று ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து அன்று போர் நிதி பெறுவதற்காக சென்னை வந்த லால் பகதூர் சாஸ்திரியிடம் தமிழக கலைஞர்கள் தங்களின் தனிப்பட்ட நிதியை சென்னை ராஜ்பவனில் வைத்து கொடுத்தார்கள். சிவாஜியும் ஏ எல் ஸ்ரீனிவாசனும் இதற்கான ஏற்பாடுகளை செய்தார்கள். நாட்டில் பாதிப்பு ஏற்படும் பொழுதெல்லாம் ஓடோடி வந்து முதலில் உதவுவது திரைப்பட கலைஞர்கள். கனவு தொழிற்சாலையின் ராஜாக்களாக திகழும் இவர்களின் ஈகைதான் பல நேரங்களில் மக்களின் துயரை துடைத்திருக்கிறது. தனது துணைவியார் கமலா அம்மாள் அணிந்திருந்த நகைகளை எல்லாம் கழற்றி நிதியாக கொடுத்த சிவாஜி தனது மூத்த மகள் சாந்தியின் திருமணத்திற்காக வைத்திருந்த நகைகளையும் நிதியாக கொடுத்தார். சாவித்திரி தனது மகள் விஜய சாமுண்டீஸ்வரியுடன் வந்து நூறு பவுன் நகைகளை கொடுக்க முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவும் தான் அணிந்திருந்த நகைகளை எல்லாம் கழற்றி நிதியாக கொடுத்தார். லால் பகதூர் சாஸ்திரியிடம் கலைஞர்கள் கொடுத்தது முன்னூற்றி நாற்பத்தி மூன்று சவர நகைகள். இதில் சிவாஜி, சாவித்திரி கொடுத்த நகைகளின் மதிப்பே அதிகம். திமுக கட்சியின் சார்பில் நிதி திரட்டப்பட்டு சாஸ்திரியிடம் கொடுக்கப்பட்டது. திரையுலகத்தின் சார்பில் சிவாஜி நிதியினை வாரி வழங்கியிருந்தாலும் காங்கிரஸ் கட்சியின் சார்பிலும் கணிசமான தொகையை திரட்டி நிதியாக கொடுத்தார். காங்கிரஸ் கட்சி சார்பில் சிவாஜி மன்றம் வீதி வீதியாக சென்று போர் நிதியை திரட்டி காமராஜருக்கு ஒரு தெம்பை கொடுத்தது. லால் பகதூர் சாஸ்திரி தன்னை சந்தித்த பத்திரிகையாளர்களிடம் காமராஜரை பற்றி மிக பெருமையாக குறிப்பிட்டார். நம் வீரர்கள் போர்க்களத்தில் முன்னேற அரசாங்கம் செய்த முயற்சி ஒரு காரணம் என்றாலும் அதற்கு முதன்மையாக உதவியது என் சகோதரர் காமராஜர் அளித்த ஆலோசனைகளே. அதுபோல தமிழக மக்கள் ஒற்றுமையாக வாரியளித்த நிதியும் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருவதாக உள்ளது என்றார். காங்கிரஸ் என்ற முகவரியில் சிவாஜி மன்றம் ஆற்றிய களப்பணிதான் போர் நிதி வழங்கியதில் காங்கிரஸ் கௌரவமான இடத்தை பெற உதவியது. சிவாஜி மன்றத்தின் செயல்பாட்டை எந்த காங்கிரஸ் தலைவர்களும் நினைத்து பார்க்கவில்லை என்பதுதான் வேதனை. எப்பொழுதுமே சிவாஜி தன் சார்பை முன்னிலைப்படுத்த விரும்பியதில்லை. அதுபோல அவர் எங்கும் தன்னையும் முன்னிலைப்படுத்தி கொண்டதில்லை. ஒரு விசுவாச தொண்டனாகவே தன்னை அடையாளப்படுத்திய மாண்புதான் அரசியல் களத்தில் அவரின் பண்பை தனித்தன்மையாக இன்றும் அடையாளம் இடுகிறது. சுமார் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு பூமிகேஸ் என்ற நிறுவனம் தனது குழுமத்தின் தொடக்க விழாவை சென்னையில் நடத்தியது. இவ்விழாவில் சிவாஜி, நல்லி குப்புசாமி செட்டி ஆகியோர் கலந்து கொண்டனர். திறப்பு விழா முடிந்த பின் தேநீர் விருந்து ஒன்று நடைபெற்றது. தேநீர் விருந்தில் சிவாஜி, கமலா அம்மாள், நல்லி குப்புசாமி செட்டி, லண்டன் பத்திரிகையாளர் மாலி ஆர் நடராஜ் ஆகியோர் உரையாடியபடி தேநீர் அருந்தி கொண்டிருந்தனர். கருணாநிதி கதை வசனத்தில் சிவாஜி நடித்த ராஜாராணி படத்தில் இடம்பெற்ற ஓரங்க நாடகமான சாக்ரட்டீஸில் சிவாஜி பேசிய வசனத்தை நடராஜ் சிவாஜி முன்பு பேசி காட்டினார்.
ஏற்றமிகு ஏதன்ஸ் நகரத்து எழில்மிகு வாலிபர்களே, நாற்றமெடுத்த சமுதாயத்தில் நறுமணம் கவிழ்க்க இதோ சாக்ரட்டிஸ் அழைக்கிறேன். ஓடி வாருங்கள், ஓடி வாருங்கள். வீரம் விலை போகாது விவேகம் துணைக்கு வராவிட்டால். தீட்டிய வாளும் தினவெடுத்த தோள்களிலே தூக்கிய ஈட்டியும் மாத்திரம் போதாது தீரர்களே, இதோ நான் தரும் அறிவாயுதம், அகிலத்தின் அணையா ஜோதி என்று முழு வசனத்தையும் மனப்பாடமாக பேசினார் நடராஜ். ஆனால் சிவாஜி. தொடரும்.